கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
பொதுவாக தென் மாவட்டங்கள் அப்படின்னாலே சாதிய வன்முறைகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நாங்குநேரியின் பள்ளி மாணவன் சக மாணவர்களால் வெட்டப்பட்ட சம்பவம் தோல் உரிச்சு காட்டுச்சு. அதனை அடுத்து மறுபடியும் நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் இருக்கக்கூடிய சங்கரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியரை வெட்டுவதற்காக பள்ளிக்கு கத்தியோடு மாணவர்கள் வந்த பரபரப்பான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
நெல்லை மாவட்டத்திற்கென இருந்த நற்பெயர்கள் எல்லாம் மறைந்து அங்கு நடக்கக்கூடிய சாதிய வன்மங்கள் தற்போது நெல்லையின் அடையாளங்களாக மாறி வருகின்றன. அதிலும் குறிப்பாக அது அங்குள்ள பள்ளிகளில் வேரூன்றி வருவதுதான் வேதனையிலும் வேதனை. இதற்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு நாங்குநேரியில் பள்ளி மாணவனையும் அவனது தங்கையையும் உடன் படிக்கும் சக மாணவர்களே சாதிய வன்மத்தால் அரிவாளால் வெட்டி அட்டூழியம் செய்தனர். இந்த சம்பவம் தமிழ்நாட்டையே நெல்லை பக்கம் திரும்பி பார்க்க வைத்தது. அதன் பிறகு அரசும் காவல்துறையும் இணைந்து பள்ளிகளில் சாதிய வன்மத்தையும் பாகுபாட்டையும் களைய பல முயற்சிகளை மேற்கொண்டு வந்தன. ஆனால் சாதிய வெறியை தவிர வேறு எதுவுமே அவர்களது காதுகளுக்கு எட்டாது என்பதைப் போல நெல்லையில் உள்ள பல பள்ளிகளிலும் மாணவர்களுக்கு மத்தியில் தொடர்ந்து சாதிய வன்மங்கள் தலை தூக்கி வந்தன. இதனால் பல சம்பவங்கள் நடந்தேறிய நிலையில் நாங்குநேரியில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு 12ஆம் வகுப்பறையில் ஆசிரியர் பாடம் நடத்தி கொண்டிருந்த போது திடீரென 3 மாணவர்கள் புத்தகப்பையில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ஆசிரியை தாக்க பாய்ந்துள்ளனர். இதனை சற்றும் எதிர்பாராத ஆசிரியர்கள் அதிர்ச்சியடைந்து இதுகுறித்து தலைமை ஆசிரியரிடம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து நாங்குநேரி காவல் நிலையத்தில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் புகார் அளித்துள்ளனர். பின்னர் இது தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசார் 7 மாணவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை நெல்லை இளைஞர் நீதி குழுமத்தில் ஆஜர்படுத்தினர். இதில் 3 மாணவர்கள் கைது செய்யப்பட்டு சிறுவர் கூர்நோக்கு இல்லத்தில் சேர்க்கப்பட்டனர். மற்ற 4 மாணவர்களுக்கும் அதிகாரிகள் அறிவுரை கூறி பெற்றோர்களுடன் அனுப்பி வைத்தனர். இப்படி நெல்லை மாவட்டத்தில் மாணவர்களுக்கு இடையேயான மோதல் சம்பவங்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து வரும் நிலையில் நெல்லையில் இருந்து நாகர்கோவில் செல்லும் சாலையில் பொன்னாக்குடியை அடுத்த மருதகுளம் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் +2 மாணவர்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் ஒரு தரப்பு மாணவர்கள் மற்றொரு தரப்பினரை தாக்கியதில் 2 மாணவர்கள் பலத்த காயமடைந்தனர். இதையடுத்து அவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
அதைத் தொடர்ந்து மாணவர் தலைவரை தேர்ந்தெடுப்பதில் மோதல் ஏற்பட்டு ஆதிதிராவிட மாணவர் மீது சாதிய ரீதியான தாக்குதல்களும் சமீபத்தில் நடத்தப்பட்டுள்ளது. இப்படி கடந்த ஓராண்டில் வள்ளியூரில் மட்டும் மூன்றாவது முறையாக பள்ளி மோதல் சம்பவங்கள் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மட்டுமே தொடர்ந்து வந்த இப்பிரச்சினைகள் தற்போது தனியார் மாணவர்களுக்கு இடையேயான பள்ளிகளிலும் நிகழ்ந்துள்ளது.
இந்த நாங்குநேரியில் சாதிய வெறியே ஓயாதா ஒழியாதா அப்படிங்கிறது மாதிரி பள்ளியில் வைத்து மாணவர்கள்ட்ட இருந்து அரிவாள் கைப்பற்றப்பட்ட நிலைமையில கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி திருச்சியில் பள்ளி ஆசிரியர் மாணவர்களால் வெட்டப்பட்ட பகீர் சம்பவம் அப்படின்னு தொடர்ந்து பள்ளியில் மாணவர்களின் அராஜக போக்குக்கு காரணம் என்ன, மாணவர்களின் எதிர்காலம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத இப்ப
கடந்த ஜூலை மாதம் முதல் தற்போது வரை மாணவர்களுக்கு இடையே 3 மோதல் சம்பவங்கள் அரங்கேறியுள்ளன. இந்நிலையில் நாங்குநேரி அரசு பள்ளியில் அரிவாளை காட்டி ஆசிரியர்களை மிரட்டிய மாணவர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் பள்ளியில் மாணவர்கள் மத்தியில் நடைபெறும் பிரச்சினைகளை பெரிதுபடுத்த வேண்டாம் எனவும், மாணவர்கள் மோதல் விவகாரத்தில் தலைமை ஆசிரியர்தான் முடிவெடுக்க வேண்டும் எனவும், நெல்லையில் எங்கேயும் மாணவர்கள் மத்தியில் சாதி சண்டை இல்லை என சபாநாயகர் அப்பாவு கூறியிருந்தார்.
பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் இருந்தால் சின்ன சின்ன தள்ளுமுள்ளு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் உங்கள்கிட்ட பத்திரிகையாளர்கள் ஊடகங்கள்கிட்ட நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், அதை தயவு செய்து அவர் எந்த ஜாதி இவர் எந்த ஜாதி என்று சொல்லி எடுத்து அதை வந்து விளம்பரப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உதாரணத்துக்கு ராதாபுரம் ஸ்கூலில் ஒரு 4-5 பையங்க பிரச்சனை பண்ணதாக்கு நடவடிக்கை எடுத்து அவங்க மேலே போலீஸ்க்கு கொண்டு போகணும், அங்கே கொண்டு போகணுங்கும்போது அந்த அஞ்சு மாணவர்களும் 5 மாணவர்களுடைய பெற்றோர்களும் எதுக்கு ஏன் எங்கள் பிள்ளைகள் சண்டை போடும், ஒரே வகுப்பில் படிக்கிறாங்க, நாளைக்கு சேர்ந்துக்கிடும், இதுக்கு ஏன் நீங்கள் இதில் வந்து காவல்துறை பத்திரிகையாளர்கள்லாம் ஏன் இவ்வளவு தலையிட்டு நெருக்கடி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பெற்றோர்கள் அவ்வளோ பேரும் தலைமை ஆசிரியர்கிட்ட போகிறாங்க, ஊரில் உள்ள பஞ்சாயத்து தலைவர்கிட்ட அங்கே போகிறாங்க, முக்கியஸ்தர்கள்ட்ட போகிறாங்க, திரும்ப ஏன்ட்ட வராங்க. நான் அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லி அவங்கள திரும்ப அதே பள்ளியில் அந்த ராதாபுரத்தில் அதே போல் ஒரு சம்பவம், அதே போல் பக்கத்தில் சீராத்திக்குளங்கிற அரசு உயர்நிலை பள்ளியிலையும் அப்படி ஒரு சம்பவம். அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு தான் என்ன ஜாதிங்கிற வெறியோட நடக்கலை. நான் இன்னும் கூட சொல்லுவேன், வள்ளியூரில் ஒரு தனியார் பள்ளியில் ஒரு சம்பவம் நடக்கு. அவங்க எல்லாரும் அதை சமாதானமாக முடித்து வழக்கு பதிவு பண்ணி அவங்கள கொண்டு போகிறாங்க. அவ்வளோ வேகமாக அதில் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்து கொண்டு போகுது. அவங்க எல்லாருமே இதுக்குள்ள மேல் நடவடிக்கை தேவையில்லை, எங்கள் பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் இன்னும் சண்டை போடும், நாளைக்கு சேர்ந்துக்கிடும் அப்படின்னு சொல்லி அதை உடனே முடிச்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் 1-2 பத்திரிகைகள் ஊடகங்களில் அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் தலைப்பு செய்தியாக இன்னைக்கு கூட இருக்கு. நடந்து முடிந்து 3 நாள் ஆச்சு, இன்னைக்கு பத்திரிகை பிரகடனம் அது ஒரு பெரிய செய்தியாக போடுறீங்க. நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், நம்ம மாவட்டத்தில் எங்கேயும் ஜாதி சண்டை கிடையாது, தெரிஞ்சுக்கிட்டு நீங்க. அப்படி இல்லாததுனால பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகள் சண்டை போடுறத பெருசாக்க நினைக்காதீங்க.
மாணவர்கள் மத்தியில் மோதல் போக்கு அதிகரித்து வரும் சூழலில் அச்சம்பவங்களை மறைக்கும் விதமாக நெல்லையில் எந்த பிரச்சனையும் இல்லை என சபாநாயகர் பேசியது பலரிடையும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே நேரத்தில் நெல்லை சரக டிஐஜியாக இருந்த பிரவேஷ்குமார் சென்னைக்கு மாற்றம் செய்யப்பட்டதை தொடர்ந்து நெல்லை சரக புதிய டிஐஜியாக நெல்லை மாநகர காவல் ஆணையராக பணியாற்றி வந்த மூர்த்தி நியமிக்கப்பட்டார். அவரோ 4 மாவட்டங்களை உள்ளடக்கிய நெல்லை சரகத்தில் சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் வைக்கப்படும் என்றும், பள்ளிகள் மற்றும் சிறார் குற்றங்களை தடுக்கும் வகையில் காவல்துறை கண்காணிப்பாளர்கள், துணை கண்காணிப்பாளர்கள் மற்றும் காவல்துறையினர் மூலம் ஆசிரியர்களை சந்தித்து பள்ளிகளில் மாணவர்களிடம் பேசி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்றும் கூறியுள்ளார்.
ஏற்கனவே இந்த சாதிய மோதல்கள், மாணவர்களிடையான சாதிய மோதல்கள் குறித்த வழிகாட்டுதல்கள் இருக்கின்றன. குறிப்பாக காவல்துறை சட்ட நடவடிக்கைக்கும் அப்பாற்பட்டு மாணவர்களிடையே இது போன்ற எண்ணங்கள் வரக்கூடாது என்பதற்காக காவல்துறை உயர் அலுவலர்கள், மிக குறிப்பாக காவல் கண்காணிப்பாளர்கள், துணை காவல் கண்காணிப்பாளர்கள் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் சென்று மாணவர்களை சந்தித்து இது போன்ற எண்ணங்கள் படிக்கிற காலங்களில் வரக்கூடாது என்றும், இது போன்ற மோதல்கள் இல்லாமல் தோழமையோடு பழக வேண்டும் என்றும் அவர்களுக்கு அறிவுரைகள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதை போலவே அங்கிருக்கிற ஆசிரியர் பெருமக்களையும் பார்த்து அவர்களிடமும் இவ்வாறு உங்கள் பள்ளியிலோ கல்லூரிகளிலோ இந்த மாதிரி நடக்கக்கூடாது என்பதை எடுத்துச் சொல்லி வருகிறார்கள். சட்ட நடவடிக்கைகள் மட்டுமில்லாமல் ஒழுங்கு நடவடிக்கைகளும் மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
அதேபோல நெல்லை மாநகர காவல்துறை ஆணையராக பணியாற்றிய மூர்த்தி நெல்லை சரக டிஐஜியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்ட நிலையில் நெல்லை மாநகர புதிய காவல் ஆணையராக ரூபேஷ்குமார் மீனா நியமிக்கப்பட்டார். நெல்லை மாநகர 47வது காவல் ஆணையராக பதவியேற்றுக் கொண்ட ரூபேஷ்குமார் மீனாவும் பள்ளிகளில் ரவுடிசம் அதிகரிப்பதை சுட்டிக்காட்டி முதலாவதாக நெல்லை மாநகரில் ரவுடிகளை கண்காணித்த ரவுடிசம் முழுமையாக ஒழிக்கப்படும் என்றும், அதே சமயத்தில் பள்ளிகளில் மாணவர்களுக்குள் ஏற்படும் சாதிய மோதல்களை தடுக்கும் வகையில் கல்வித்துறையுடன் இணைந்து குழுக்கள் அமைத்து நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியுள்ளார்.
ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே என்னென்ன ப்ராப்ளமேட்டிக் ஸ்கூல்ஸ் இருக்கோ அதை லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு, அந்த ஸ்கூல் வந்து என்னென்ன ஒரு சில குரூப்ஸ், குறிப்பிட்ட குரூப்ஸ் இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ். சம்டைம்ஸ் ஒரு எக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கலாம், அவர் பாஸ் அவுட் அங்கேயே ஸ்கூல் சுற்றி சுற்றிட்டு இருப்பான். அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கலாம். அல்லது ஒரு ப்ராப்ளமேட்டிக் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும், அவங்களுக்கு படிப்பதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுக்குறது, அவங்களுக்கு ஒரு நாலேஜ் கொடுக்குறது, அது ஒரு பக்கம். அகேன்ஸ்ட் லா போனால் நம்ம நியாயமாக என்ன நடவடிக்கை எடுத்துக்கணும்.
இவையெல்லாம் பள்ளிகளில் சாதிய வன்மம் வேரூன்றி கிடப்பதை உறுதிப்படுத்துவதோடு சாதிய வெறியர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் அமைந்துள்ளது.
இந்த சம்பவத்தில் மாணவர்கள்ட்ட இருந்து போலீசார் ஆயுதங்களை பறிமுதல் பண்ணி அவங்க மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதோடு கூடவே அவர்கள் நெல்லை சிறார் கூர்நோக்கு இல்லத்திலையும் அடைக்கப்பட்டாங்க. இதனை போலீசார் அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் விழிப்புணர்வாக ஏற்படுத்துறதோட இதனை தூண்டுறவங்களையும் அதற்கு துணை போறவங்களையும் கண்டுபிடிச்சு அவங்க மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிறதோட மாணவர்களின் இதுபோன்ற சமூக விரோத செயல்களால் ஆசிரியர்களின் உயிருக்கு ஆபத்து இருக்கிறதா ஆசிரியர் வட்டாரங்களும் மிகப்பெரிய அச்சத்தில் இருக்கிறாங்க. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.